மிதுன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக உதவி செஞ்சு மீண்டும் ஏமாறக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக வந்து அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து மிதுன ராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களோட சேர்க்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்ச் 29 சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் கருமக சனியும் உங்களுக்கு ஆரம்பிக்குது. இதனால வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா கடந்த 2-3 வருடமாகவே வந்து நல்லது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடந்திருக்காது. ஏதாவது ஒரு பொருளாதாரத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய கஷ்ட துன்பங்கள் எல்லாமே மிதுன ராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. 2025 நம்ம நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த நாள், இந்த நிமிஷம், இந்த நொடி வரைக்கும் எடுத்துக்கங்க, மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்லதுங்கிறதே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்படும். மிதுன ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. மிதுன ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு கடந்த காலகட்டங்கள் நினச்சிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே கடந்த காலகட்டங்களில் இழந்திருக்காங்க. கடைசியாக எல்லாத்தையுமே இழந்துட்டு நான் மட்டும்தான் உயிர் வாழணுமா அப்படிங்கிற நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் வந்து அதை செஞ்சு கொடுத்தேன் இதை செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காட்ட மாட்டீங்க. மிதுன ராசிக்காரங்களை கடந்த காலகட்டம் எண்ணி பார்க்கும்போது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் போய் ஒரு மிதுன ராசிக்காரங்க பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க.
எதற்காக அந்த கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ராசிங்க எல்லாமே ஆடம்பரத்தை நோக்கி போவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்க தன்னோட குடும்பம், தன்னுடைய சொந்தக்காரங்க, தன்னோட உறவினர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. அந்த கடனும் பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்துக்காக வாங்கியிருப்பாங்க, குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காக வாங்கியிருப்பாங்க, யாருக்காவது வீட்டில் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருப்பாங்க. தன்னுடைய சுயநலத்துக்காக அவங்க கடன் வாங்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு குணம் படைத்தவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மிதுன ராசிக்கு வரப்போகுது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் அங்கே போயிட்டு குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கண்டிப்பாக பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக இவர் ஏற்படுத்திடுவார். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் தகுதிக்கு ஏற்ப வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நீங்களும் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. கடந்த 4-5 வருஷமாக நிறைய அட்டம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் மார்க் வந்து ஒரு 2 மார்க் 10, 3 மார்க் 10 இந்த மாதிரி அந்த ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கால உங்களுக்கு அந்த வேலைங்கிறது கிடைக்காம போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அடுத்து நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ எங்கே நீங்கள் ட்ரை பண்ணாலும் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே வரும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும். மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற அந்த காலத்தில் நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்கங்கிறதே வரும். உங்கள் கைக்கு பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வந்து கையில் நிலையாக தங்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. இந்த 2025 முடிஞ்சு 2026க்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் அடுத்த ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனியில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைச்சிருக்காது. நீங்களும் வந்து இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும். இதை பார்க்கும்போது ரொம்ப மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு இனி கிடைக்க போகுது. தொழிலில் இனி நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத மிதுனராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வயது 33, 35, 32 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை அப்படிங்கிறது தடைப்பட்டு போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, வறுமை காரணமாக வந்து அப்போ வேலை இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே வந்து மிதுனராசிக்காரங்க ஆண்கள் சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மிதுனராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு நபர் அப்படிங்கிறது கூட கம்பல்சரி நம்மளுக்கு தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். பிரிந்திருக்கக்கூடிய கணவனும் எல்லாமே வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கும் நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடைக்காது. ஆனால் வந்து விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கி இருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே ஒரு தடைகளுடைய சந்திச்சுட்டு இருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முதலே உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வர்றது காரணமே வந்து மூன்றாவது நபர் உங்கள் குடும்பத்தில் வந்து தலையிடுறது தான். அப்படி அவன் மூன்றாவது நபர் வந்து தலையிடாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, ஒற்றுமையாக வாழ்வீங்க. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரர்களும் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் முழுவதுமாகவே மறைய போகுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு போகிறது நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நல்ல மாதிரி மதிப்பெண் கிடைச்சா தான் நம்ம வந்து அடுத்த காலேஜ் போக முடியும், நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கும், நல்ல கோர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களை அச்சுறுத்திக்கிட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு அனைத்தும் மருத்துவத்தால் முழுவதும் விலக போகுது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமாக வந்து பணம் விரயம் ஆகக்கூடியது இந்த மருத்துவ செலவு தான். ஏன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனையை வந்து அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கிறவங்க வந்து மிதுன ராசிக்காரங்க தான். விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் அனைத்து விதமான நோய்களும் முழுவதும் உங்களுக்கு விலகப் போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. வரக்கூடிய நாட்கள்ல காதல் விஷயம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது அதிகமாக காதல் தோல்வி அடையக்கூடிய ராசினா அது வந்து முழுக்க முழுக்க மிதுன ராசிக்காரங்க தான். ஏன்னா அப்படி காதல் வெளிப்படுத்தும் போது அது கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆயிரும். இல்லை வீட்டை போய் சொல்லும் போது அங்கே ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே வந்து மிதுனராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரி பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் உங்களுக்கு காதல் நிலை வந்து கண்டிப்பாக கைகூடியக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.